பல்கலைக்கழகத்தினுடைய விஷுவல் கம்யூனிகேஷன் டிபார்ட்மெண்ட்டும் சேர்ந்து இயக்குனர் எம்ஐம் பாரதி ராஜா அவர்களுடைய கொண்டாட்டத்தை இங்கே கொண்டாடி கொண்டிருக்கிறோம் இந்த இனிய விழாவிற்கு இயக்குனர் அமீர் அவர்களும் புரட்சி நடிகர் சத்யராஜ் அவர்களும் கடலோர கவிஞர் கதாநாயகி ரேகா அவர்களும் இங்கே வருகை தந்து இன்றைய எங்களுடைய பல்கலைக்கழகத்தில் இந்த இந்த விழாவை இருக்கிறோம் இந்த விழா தொடர்ந்து ஐந்து நாட்கள் இதே சிவாலயா அரங்கத்திலே நடைபெற இருக்கிறது தினமும் இரண்டு பாரதி ராஜா அவர்கள் இயக்கிய இரண்டு திரைப்படங்கள் திரையப்பட இருக்கிறது முதல் படமாக இன்றைய தினம் கடலோர கவிதைகள் திரையிட்டு ஓடிக்கொண்டிருக்கிறது மதியம் ஒரு திரைப்படம் அப்படி தொடர்ந்து ஐந்து நாட்கள் பாரதிராஜா அவர்கள் இயக்கிய பத்து படங்கள் இங்கே திரையிடப்பட இருக்கிறது சென்ற வருடம் பாலு மகேந்திரா சார் அவர்களுடைய இதை அவருடைய இயக்குனர் இதுவை கொண்டாடினோம் அதுவும் வேல்ஸ் பல்கலைக்கழகத்தில் தான் நடைபெற்றது அதற்கு இசை ஞானி இளையராஜா அவர்கள் வந்து சிறப்பித்தார் இன்றைய தினம் இன்னும் நிறைய கலைஞர்கள் எல்லாம் இந்த ஐந்து நாட்களும் இங்கே வருகை தர இருக்கிறார்கள் நம்முடைய வேல்ஸ் பல்கலைக்கழகம் மட்டுமல்ல அருகில் உள்ள அனைத்து கல்லூரிகளும் உள்ள விஷுவல் கம்யூனிகேஷன் டிபார்ட்மெண்ட்டுடைய மாணவர்கள் இங்கே கலந்து கொண்டு இருக்கிறாங்க இல்லை அந்த மாதிரி நம்ம சொல்ல முடியாது ஏன்னா இப்ப படிக்கிற மாணவர்கள் வந்து பிளஸ் டூ முடிச்சுட்டு வந்து உடனே காலேஜில் சேர்ந்துடுறாங்க அவங்களுக்கு பதினாறு வயசு தான் இருக்கும் பதினாறு பதினேழு வயசு அவங்களுக்கு வந்து அவரை பற்றி தெரிஞ்சிருக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இல்லை அதனால் அதை வந்து நம்ம ஒரு பெருசாக எடுத்துக்கக்கூடாது அதே வந்து ஒரு ஃபைனல் இயர் பசங்க பிஜி பசங்க அவங்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப அவரை பற்றி நல்லா தெரியும் அப்படிப்பட்ட ஒரு இயக்குனர் வந்து இன்றைக்கும் இருந்துக்கிட்டு அவர் இயக்கிறது மட்டும் இல்லை இன்றைக்கி வந்து பெரிய நடிகராகவும் நடித்தும் இருக்கிறாரு அவருடைய இதை கொண்டாடும் போது நாங்கள்லாம் அதில் ரொம்ப மகிழ்ச்சி அடையும்

இல்ல இப்ப வெற்றிமாறன் சார் வந்து ஒரு படம் இப்போ இயக்க இருக்கிறாரு அந்த படம் முடிஞ்ச உடனே அடுத்த படம் வந்து வட சென்னை தனுஷ் நடிக்கிறதுல வேல்ஸ் பிலிம் இன்டர்நேஷன் நீங்க சொல்லி இருக்கீங்க பாரதி சர் ராஜா சார் சினிமாவையும் இப்ப ட்ரெண்டிங்ல இருக்கக்கூடிய சினிமாவையும் அது வேற காலம் இது வேற காலம் அதாவது ஸ்டுடியோவில் எடுத்துட்டு இருந்த மூவியை வந்து வெளியே லொக்கேஷனில் எடுத்த ஒரு பாரதராஜாங்க இன்னைக்கும் வந்து நிறைய இயக்குநர்கள் அந்த மாதிரி எடுத்துகிட்டு இருக்கிறாங்க அதெல்லாம் அவருடைய அவரை பார்த்து வந்த இயக்குநர்கள் தான் நான் சொல்லுவேன் கேட்குற மாதிரி இருக்குற மாதிரி ஏன் இன்னைக்கும் நிறைய பாட்டு கேட்குற மாதிரி இருக்குங்க அது எப்படி மறக்கிற மாதிரி இருக்குன்னு சொல்ல முடியாது எவ்வளோ பாடல்கள் இன்னைக்கும் வந்து ரொம்ப ஃபேமஸ் ஆகிட்டு ஏன் நான் எடுத்த ஒரு படம் விபி கேன்னு ஒரு படம் கௌதம் கௌதமனை டைரக்ட் பண்ணார் இந்த மல்லிப்பூ சாங் வந்து எவ்வளோ ஃபேமஸ் ஆயிருக்கு அதனால நிறைய படங்கள் நிறைய பாடல்கள்லாம் ஃபேமஸ் ஆகிட்டு தான் இருக்கு ஏன்னா நான் இப்போதான் மியூசிக் கம்பெனி ஆரம்பிச்சிருக்கிறேன் வெயில்ஸ் இன்டர்நேஷனல் வேல்ஸ் மியூசிக் இன்டர்நேஷனல்னு சொல்லிட்டு அதனால நிச்சயமா நல்ல பாடல்கள் வரும் என்று எதிர்பார்க்கிறேன் அப்டேட் நிறைய இருக்கு